Pandian Store சீரியலை பொறுத்தளவு இணைய எபிசோட்ல நம்ம pandiyan வந்து பாத்தீங்கன்னா நடந்ததையே நினைச்சு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. எப்பயுமே காசு விஷயத்துல கவனமா இருக்கிற pandiyan வந்து காசு எண்ணும் பொழுது காசு கீழே விழுவுறது கூட தெரியாம எண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. எவ்வளவு இருக்குன்னு கூட தெரியாம அவர் மட்டும் காசை எண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ காசை நம்ம பழனி தான் எடுத்து கொடுக்குறாப்புல நம்ம pandiyan கிட்ட. அந்த நேரம் பார்த்து கரெக்டா saravanan ஃபோன் பண்றாப்புல. saravanan ஹனிமூன் எல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்புறாராட்டுக்கு. நம்ம pandiyan பேசுறத வச்சே saravanan வந்து ஏதோ நடந்திருக்கு என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாப்புல. ஆனா pandiyan வந்து எதுவுமே சொல்லாம போனை கட் பண்ணிடுறாப்புல. ஆனா உடனே saravanan வந்து அவங்க அம்மாவுக்கு gomathiக்கு போன் போட்டு எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாப்புல. ஸோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம kathir raaji இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையே கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு. நம்ம kathir ராஜியை வளைச்சு வளைச்சு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. திட்டல் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கான்வர்சேஷன்ல போய்கிட்டு இருக்கு. சண்டை போட்டுக்கிட்டு நம்ம kathir வந்து ரூம்ல இருந்து வெளியில வந்து இங்க நம்ம மாமாவோட படுத்துக்கிறாப்புல, அதாவது அன்போட படுத்துக்கிறாப்புல. இங்க meena வுக்கும் senthilுக்கு இடையே அதே மாதிரி தாங்க சண்டை நடக்குது. ஸோ இப்ப meena பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சண்டை போய்கிட்டு இருக்கு meena senthilுக்கு இடையே. இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதை மட்டும்தாங்க காமிச்சிருக்காங்க, பெருசா எதுவும் இன்ட்ரெஸ்டிங் இல்லை. ஸோ அடுத்த வாரம்னாச்சும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.